அன்புக்குரியவர்களே, முதல் கவிஞர் பேராசிரியர் பரிமளம். பரிமளம் கவிதை மணக்கும் பூமரம். வாங்க.
கல்வி சிகரமாம் கற்பகம் கல்லூரிக்கு முதல் வணக்கம். என்னுடைய பள்ளி ஆசிரியர் ரவீந்திரன் ஐயா அவர்கள், அவருக்கும் என்னுடைய கவி பாடுகின்ற தோழமைகளுக்கும் அன்பான மாணவ செல்வங்களே அனைவருக்கும் வணக்கம். இயற்கையும் மனிதமும். ஏ மனிதா, பிரபஞ்சத்தின் எச்சமிச்சம் நீ, உச்சமல்ல என்று உணர். இயற்கையின் மொத்தத்தில் நீ 20% தான். சத்தமிடாதிரு, வாழ்வதற்கு வழி தேடு. இயற்கையின் சீரமைப்பாளி அல்ல நீ. இயற்கை மௌனத்தின் அழகு வடிவம். இயற்கை மௌனத்தின் அழகு வடிவம். உன்னதத்தின் உயிர் சாட்சி, உயிரினத்தின் தனி மாட்சி. வெற்றுடம்பு வேட்கையோனே, இயற்கையின் அழுகுரல் கேட்டிலையோ? வெற்றுடம்பு வேட்கையோனே, இயற்கையின் அழுகுரல் கேட்டிலையோ? அற்பமொழி பிரியனே, பிரபஞ்ச சாகரத்தில் நீ சிறு துளி. கோபித்தாலும் மழை மண்ணின் மனம் நிறைக்கும். கோபித்தாலும் மழை மண்ணின் மனம் நிறைக்கும். நீ என்ன தருவாய் சொல்? மழை ஒரு கவிதை, மண் அதை போற்றும் பாட்டு புலவன். மழை ஒரு கவிதை, மண் அதை போற்றும் பாட்டு புலவன். இயற்கைக்கு நீ சொந்தக்காரன், சொத்துக்காரன் அல்ல. மலர்ந்த பூமியே நம் ஆசீர்வாதம். உலர்ந்து போனால் அது சாபநாதம். நெகிழிகளால் நடத்தும் வேள்விகள் மனிதனின் சவக்குழிகள், மறவாதீர். நெகிழிகளால் நடத்தும் வேள்விகள் மனிதனின் சவக்குழிகள், மறவாதீர். நீ சுயநல மோகத்தால் சூறையாடிய வனங்கள் போதிகளாய் பூத்து குலுங்குது மன்னிக்கும் மனத்தால். போதிகளாய் பூத்து குலுங்குது மன்னிக்கும் மனத்தால். மரம் நிழல் தரும், காடுகள் வளம் தரும், நீர் உயிர் வளர்க்கும், நிலம் வாழ்வளிக்கும், நெருப்பு உயிர் சக்தி. பிரபஞ்ச சகடக்காலில், பிரபஞ்ச சகடக்காலில் மனிதமே அச்சாணி. பசுமை காடுகள் நிலத்தின் நீங்கா வேர்க்கால்கள். அங்கு அங்கு பறவையின் கானங்கள், சிலிர்ப்பூட்டும் மூங்கில் ராகங்கள். மண் உழுது அறம் கண்ட ஆதி மனிதன் விண் கிடைத்தாலும் விலை போக மாட்டான்.
கடல் பேசுது மானிடா. அணு ஆயுத சோதனை நிகழ்த்தும் உங்கள் அறிவியல் சாதனையின் சோதனை சாவடியா நான்? சோதனை சாவடியா நான்? உலகின் முதல் இயற்கை போராளி திருநீலகண்ட சிவனே என போற்று. அணுக்கழிவுகள் விஷமே, துணிந்தே எமக்களிக்கும் விஷ கொடையாளிகளே, நீங்களே மென்று தின்னுங்கள், அதை நீங்களே மென்று தின்னுங்கள். இயற்கையின் படைப்பில் உயிரின் வலி, இயற்கையின் படைப்பில் உயிரின் வலி உனக்கும் எனக்கும் ஒன்றுதான். லட்சோப லட்சம் லிட்டர் கச்சா எண்ணெயை கடலில் கொட்டி கைகளிலும் வாளிகளிலும் மொண்டு எடுத்த உங்கள் பெருந்தன்மை கண்டு நான் வியந்து மெச்சுகின்றேன். என் அடைக்கல உயிரினங்கள் மூச்சு திணறி முழு நேரம் போராடுது. மனித காப்பாளர்களே, மனித காப்பாளர்களே, மன்னிப்பா கேட்டீர்கள்? நதிகள் தாயின் இரத்த நாளங்கள், மண்ணின் தொப்புள் கொடி உறவுகள், மா பாவிகள் நுரை மிதந்து சுயம் இழந்து நஞ்சாகி நிறம் மாறி ஓடச் செய்து எங்கள் ஆதி மரபை மாய்த்தீரே. நதிகளையும் தொலைத்தீர்கள், நதிகளையும் தொலைத்தீர்கள், நாகரிகத்தையும் இழந்தீர்கள். நீரின்றி வேளாண்மை மலடானது, தொழிற்சாலை சாம்பல் நதியில் கரைகிறது. ரசாயன கழிவால் மூச்சு திணறுது. நீரோட்டத்திற்கு உயிர் உண்டு, உணர்வு உண்டு, வாழ்வு உண்டு. உங்களிடம் வாழ வழிதான் இல்லை. நதிகளும் ஏரிகளும் கடல்களும், நதிகளும் ஏரிகளும் கடல்களும் தண்ணீர் தேக்கி வைக்கும் தொட்டிகள் என்பதுதானே உங்கள் எண்ணம். உயிரினங்களும் வாழ்கின்றோம், வாழ்வியல் பிச்சை வேண்டுகின்றோம். மேலை நாடுகளுக்கு மண் வளத்தை, மேலை நாடுகளுக்கு மண் வளத்தை தாரை வார்த்த நவீன வள்ளல்களே, எங்களை நிறம் மாற்றி வளம் மாற்றி என்னவெல்லாம் செய்கிறீர்கள்? காலம் காலமாய் மனிதம் காப்பதை தவிர நாங்கள் வேறென்ன செய்தோம்? காலம் காலமாய் மனிதம் காப்பதை தவிர நாங்கள் வேறென்ன செய்தோம்? உலக ஜீவராசிகளுள் மனிதனே சுயநல படைப்பு. வந்தால் வாழ்ந்து விட்டு போங்கள், எங்களை வாழ்விழக்க விடாதீர். வந்தால் வாழ்ந்து விட்டு போங்கள், எங்களை வாழ்விழக்க விடாதீர். கருச்சுமந்த எங்களை உருச்சிதைக்காதீர். இயற்கை சீரழிந்து போகலாம், எங்கள் குழந்தைகளே நீங்களும் அப்படியே என்பதை தாயுள்ளம் ஏற்குமா? மண்பதை காக்கும் மனித நேயர்களால் மறுவாழ்வு மலர்கின்றது எங்களுக்கு. புண்ணிய கண்ணியர்களால் புவி இன்னும் வாழ்கின்றது. பூமி காப்பாளர்கள் வெண்கொற்ற குடையாளர்கள், பூமி காப்பாளர்கள் வெண்கொற்ற குடையாளர்கள். இயற்கை தாயை வணங்கி ஏற்றம் காண்போம். மழையினால் மண் செழிக்கும், நம்புங்கள், மழையினால் மண் செழிக்கும். இயற்கை போற்றினால் மனிதம் மலரும். நன்றி, வணக்கம்.
முதல் வரியே மூச்சு போல ஒலிக்கிறது. மனிதனே நீ பிரபஞ்சத்தின் மிச்சம் எச்சம். அடாடாடா, என்ன வரீங்க? மனிதனே நீ இந்த பிரபஞ்சத்தின் எச்சம் மிச்சம். சத்தம் போடாதே, சத்தம் போட, கூச்சல் போடாதே, நீ ஒரு எச்சம். மழை ஓர் கவிதை, பரிமளம் நீங்களே ஒரு கவிதை. நன்றிங்க. பேராசிரியர், அரசு கலைக்கல்லூரி கோவை, புவனேஸ்வரி அவர்கள். புவனேஸ்வரி, தமிழ் இலக்கியத்தின் கானல் வரி. வாங்க.
இளமரக்காவின் இயற்கை தாலாட்டு. இளமரக்காவின் இயற்கை தாலாட்டு. ஏங்கும் மனது செவிநுகர் இன்பத்தில் கவிச்சோலையில் இளைப்பாற இடம் நாடி அமர்ந்திருக்கும் அவையோருக்கு தமிழ் மகளின் இனிய கவி வணக்கம். இயற்கை சார்ந்ததன் இயக்கமே உலகம். இயற்கை இல்லையேல் இயக்கமும் இல்லை. ஐம்பூதங்களின் பேராற்றல் கற்றுத்தரும் அதிசயங்கள் தான் எத்தனை எத்தனை. இயற்கையின் பரிணாமத்தில் வளர்ந்தவன் ஆறறிவு மனிதனாக பெற்றான் ஒரு மாற்றம். இயற்கையின் பரிணாமத்தில் வளர்ந்தவன் ஆறறிவு மனிதனாக பெற்றான் ஒரு மாற்றம். இயற்கையும் மனிதனும் இணைந்த கரங்களாகிட இயைபு வாழ்க்கை இனிதாகிடும். சார்பு சார்பற்றதான எதிர்வினையாற்றல் தகர்க்கிறது சாத்தியப்பாடுகளை. எவ்விடமாயினும் எப்பொருளாயினும் யாதொன்றினும் நீக்கமர நிறைந்து நிற்பது இயற்கையே. குழந்தையின் மழலை சிரிப்பில் பிஞ்சு விரலின் மயிலிறகு வருடல். குழந்தையும் இயற்கையும் வேறு வேறல்ல. இயற்கைதனை இல்லாமல் செய்து வாழ்வுதனை காணாமல் ஆக்குகிறாய். சொல்லி தீரா வலிகள் நிலமெனும் நல்லாள் படும் பாடு பெரும்பாடாக நீள்கிறது. சொல்லி தீரா வலிகள் நிலமெனும் நல்லாள் படும் பாடு பெரும் பாடாக நீள்கிறது. தன்னை அகழ்வாரை தாங்கி நிற்கும் பெருநகர பெருக்கத்தின் சுமைதாங்கியானவள் வழிதாங்கி கற்றுத் தருகிறாள் பொறுமிதனை. தன்னை அகழ்வாரை தாங்கி நிற்கும் பெருநகர பெருக்கத்தின் சுமைதாங்கியானவள் வலிதாங்கி கற்றுத் தருகிறாள் பொறுமிதனை. நிலப்பரப்பில்தான் எத்தனை எத்தனை காட்சி இன்பங்கள். கடல் சூழ்ந்த காட்சி பரப்பெங்கும் பரவசத்தின் உச்சம். இயற்கை அழிக்கப்பட்டு வாழ்க்கை காவு கொடுக்கப்படுகிறது. இயற்கை அழிக்கப்பட்டு வாழ்க்கை காவு கொடுக்கப்படுகிறது. உயர்ந்து கடல் சூழ்ந்த காட்சி பரப்பெங்கும் பரவசத்தின் உச்சம். இயற்கை அழிக்கப்பட்டு வாழ்க்கை காவு கொடுக்கப்படுகிறது. உயர்ந்து நிற்கும் மலைகளின் கம்பீரம், மன உறுதியின் அச்சாரம். கண்டு களித்து இன்புற மலையோரத்து மழைச்சாரல், மலை முகடுகளை முத்தமிடும் மேகத் தழுவல், பூத்து சிரிக்கும் பூக்களின் வாசம். இத்தனைக்கும் சொந்தக்காரி அழகத்தனையும் தன்னுள் புதைத்திருக்கும் ஒரு சொல் தேவதை வன தேவதை. அழகத்தனையும் தனக்குள் புதைத்திருக்கும் ஒரு சொல் தேவதை வன தேவதை. பிறப்பின் தொடக்கம் முதல் இறப்பின் முடிவு வரை உயிரியல் சுழற்சியில் பிணைந்து இயங்குவது இயற்கை. யானையின் எச்சம் உண்டாக்குகிறது ஒரு வனத்தை. யானையின் எச்சம் உண்டாக்குகிறது ஒரு வனத்தை. பட்டாம்பூச்சியின் மகரந்த சேர்க்கை உண்டாக்குகிறது பூச்சோலைதனை. நன்றி உணர்வினை சொல்லிக் கொடுக்கின்றன விலங்குகள். பகிர்ந்துண்டு வாழ் என்கிறது காக்கை. வேர் முதல் நுனி வரை பயன்பாடுடையதாகி நிற்கிறது மரம். நிலப்பரப்பெங்கும் வாழ்வதற்கான கருத்தியல்களும் காட்சிப்படுத்தல்களும் கண்முன்னே விரிந்து கிடக்கின்றன சாட்சியங்களாக. நிலப்பரப்பெங்கும் வாழ்வதற்கான கருத்தியல்களும் காட்சிப்படுத்தல்களும் கண்முன்னே விரிந்து கிடக்கின்றன சாட்சியங்களாக. மரங்களடர்ந்த காடுகள் வேட்டை காடுகளானது. பசுமை நிற காடுகள் கான்கிரீட் காடுகளானது. வனம் சோகவனமாகிய துயரம். வனம் சோகவனமாகிய துயரம். கூரை மேல் சோற்றுக்கு வரவில்லை காக்கைகள். கதிர்வீச்சு கோபுரங்களின் ஆதிக்கம். சிட்டுக்குருவிகள் காணாமல் போயின. நோய்மைக்கு இடமானது இயற்கை. மனிதா, நீயும் நோய்க்கு ஆளானாய். நோய்மைக்கு இடமானது இயற்கை. மனிதா, நீயும் நோய்க்கு ஆளானாய். உயிரினத்தின் சமத்துவமாக நாங்கள் இருக்க, மானிடரே, உங்களால் எங்களுக்கு அரங்கேறுகிறது அத்துமீறல்கள். அதனால்தான் பொங்கி எழுந்து பூகம்பமாய் வெடித்துச் சிதறுகிறோம். உங்களால் எங்களுக்கு அரங்கேறுகிறது அத்துமீறல். அதனால்தான் பொங்கி எழுந்து பூகம்பமாய் வெடித்துச் சிதறுகிறோம். வாழ இடம், உண்ண உணவு, அருந்த நீர், உயிர்ப்புக்கு காற்றும் தரும் வழித்தடங்களை அடைக்க அடைக்க வீறு கொண்டு எழுகிறது. வெள்ளி சரமென வீழும் அருவி, அலைகள் வட்டமிடும் கிணற்று நீர், பாவனை காட்டி நடனமிடும் கடல் அலைகள். நீரின்றி அமையாது உலகு.
நீர் மேலாண்மையின் உச்சம் தொட்ட பகுத்தறிவு பேரழிவின் நிதர்சனத்தை காட்சிப்படுத்தியது சுனாமி. எங்களை துவம்சம் செய்யாதீர், எங்களை துவம்சம் செய்யாதீர் என எச்சரிக்கை விடுக்கிறது வயநாட்டின் ஓலம். மலைப்பகுதியின் அடிப்பகுதி ஆக்கிரமிப்பு, மலைப்பகுதியின் அடிப்பகுதி ஆக்கிரமிப்பு. கடவுளை மலை மீது அமர வைத்து பாரத்தை சுமத்தி பாதைகளை வழிமறித்தீர். பொங்கினேன். அண்ணாமலையார் காப்பாற்றுவார், அண்ணாமலையார் காப்பாற்றுவார். காப்பாற்றுவது கடவுள் இல்லை என்பதை இன்னுமா உணரவில்லை? சோகத்தின் உச்சமே மிச்சமானது. நெகிழி பயன்பாடு உயிர்காற்றின் பெருங்கேடு. மாசுபட்டது வளிமண்டலம். நாகரீக போர்வையால் தீட்டானது துணிப்பை, நாகரீக போர்வையால் தீட்டானது துணிப்பை. நெகிழி குப்பைகள் நீர்வழி தடங்களின் வேகத்தடை, நெகிழி குப்பைகள் நீர்வழி தடங்களின் வேகத்தடை. நிலப்பரப்பு மட்டுமல்ல, நீர்ப்பரப்பிலும் கடல் நீர் பரப்பிலும் நெகிழிகளே. புனிதம் போற்றும் ஆறுகளில் பாவம் போக்க விடப்படுகின்றன ஆடைகள். அலமந்து ஓடுகிறது கங்கை. உகந்ததை விட்டுவிட்டு ஊறு விளைப்பதை உவந்து கொண்டாடும் மனிதா, உகந்ததை விட்டுவிட்டு ஊறு விளைவிப்பதை உகந்து கொண்டாடும் மனிதா, செய்வினையாகும் செயற்கை உருவாக்கம் மறந்து விடாதே, செய்வினையாகும் செயற்கை உருவாக்கம் மறந்து விடாதே. தன்வினை தன்னை சுடுமாம். சாயப்பட்டறையால் சலசலத்து ஓடும் நிறங்களடர்ந்த நீர் தோல் சாலை கழிவுகளால் தோற்று கிடக்கிறது. காடு கழனிகள் காய்ந்து நிற்க உழுதுண்டு வாழ்பவனின் வயிற்றுப்பாடு தீரவில்லை. காடு கழனிகள் காய்ந்து கிடக்க உழுதுண்டு வாழ்பவனின் வயிற்றுப்பாடு தீரவில்லை. வாழ்வதனை சரி செய்யும் சமநிலை பங்கீடு, வனத்திற்குள் வளரட்டும் நகரம். வாழ்வதனை சரி செய்யும் சமநிலை பங்கீடு, வனத்திற்குள் வளரட்டும் நகரம். இயற்கை உயிர் குலத்தின் கொடை. வரமாக வந்தது சாபமாகி போவதா? முதலைகள் சூறையாடுகின்றன. இயற்கையை நீ அழிக்க அது உன்னை அழிக்கிறது. சுயநல பேரிகைக்கு இரையாகும் முதலைகள் சூறையாடுகின்றன. இயற்கையை நீ அழிக்க அது உன்னை அழிக்கிறது. எதை கொடுக்கிறோமோ அதைத்தானே பெற முடியும். அன்பை கொடு, அன்பை பெறு, வன்மம் தவிர். அன்பை கொடு, அன்பை பெறு, வன்மம் தவிர். நேசித்தால் காதல் மலரும். இயற்கையை காதலிப்போம், ஆரோக்கிய வாழ்வில் ஆனந்தம் பெறுவோம். நேசித்தால் காதல் மலரும். இயற்கையை நேசிப்போம், ஆரோக்கிய வாழ்வில் ஆனந்தம் பெறுவோம். நன்றிகள்.
புவனேஸ்வரி அவர்கள் ஒரு அழகான கவிதை சொல்லை வழங்கியிருக்கிறார். நிலமெனும் நல்லாள். அடாடாடா, நிலம் என்னும் நல்லாள். நிலம் ஒரு நல்ல பொண்ணுங்க. மென்மையான கவிதை. நிலம் எனும் நல்லாள் படும்பாடு பெரும்பாடு. வாழ்க்கையை காவு கொடுக்காதீர்கள், வாழ்க்கையை காவு கொடுக்காதீர்கள். பூத்து சிரிக்கும் பூக்கள், பூத்து சிரிக்கும் பூக்கள், ஒரு சொல் தேவதை வனம். அழகான அற்புதமான வரிகளுக்கு சொந்தக்காரர். அந்த அழகான வரிகளுக்கு சொந்தக்காரர் ஆனதால்தான் அவருக்கு புவனேஸ்வரி.